இந்த அதிபதிகள் சேர்ந்திருப்பது யோகம்னு சொல்றாங்க. நம்ம வந்து அதிபதிகள் அது மாதிரி இப்போ ராஜநாடியில பார்க்கறது இல்லை. செல்வத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் மூன்று. ஒன்று சுக்கிரன், அடுத்து குரு, அடுத்து சனி. இப்போ என்னதான் இருந்தாலும் காசு இருந்தால் தான் அதெல்லாம் சம்பாதிக்க முடியும், செய்ய முடியும். செல்வத்தை செல்வம் எப்படி வந்து சேரும்? சும்மா இருந்தால் வருமா? உழைக்கணும். அது அதை எடுத்து அதை வாங்குறதுக்கான சர்வைவல். அவங்க எப்பயுமே ஒரு நிறைவோட வாழ்வாங்க. என்னத்துல சார் நிறைவடைவாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துலேயும் நிறைவடைவாங்க. ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த சேனலில் ஒவ்வொரு தலைப்பின் அடிப்படையில் ஜோதிடம் பற்றி மிகவும் எளிமையாக அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய தகவல்களை பேசிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு இந்த கோடீஸ்வர யோகம் அல்லது மகா செல்வ யோகம் அல்லது நிறைய செல்வம் சேர்வதற்கு அப்படிங்கிற மாதிரி சில யோகங்கள் அப்படிங்கிறத ஜோதிடத்தில் சொல்லி வச்சுக்கிறாங்க. அவங்க யோகமா யோகம் அப்படின்னாலே வந்து இணைவுன்னு தான் அர்த்தம். நம்ம ஜோசியத்தில் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த சமஸ்கிருத வார்த்தைகளுக்கான மீனிங் சரியாக புரியாமல் ஏதோ யோகம்னா அதிர்ஷ்டம், ஒரு ஃபார்ச்சூன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு யோகத்தை சேர்க்க போகுது, யோகம்ன்ற வார்த்தை. அப்போ யோகம் என்பது நம்மளோட சேரப்போகுதுன்னு அர்த்தம் தான் யோகம். அப்போ சேருதல் அப்படின்னு அர்த்தம். என்ன சேருதல்? ஒரு குறிப்பிட்ட இரண்டு கிரகங்கள் சேருவதற்கு ஒவ்வொரு கிரகத்தை, உதாரணத்துக்கு குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், கஜகேசரி யோகம், ராஜயோகம், சந்திர யோகம், ருசுக யோகம், இது மாதிரி நிறைய கேள யோகம், மாளவிகா யோகம்னு சொல்லிட்டு இது வந்து என்னன்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய சமஸ்கிருத பெயர்கள் அடிப்படையில் பேசப்படக்கூடிய பெயர்கள். அப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு பணம் செல்வம் நிறைய வர்றதுக்கு என்னென்ன கிரகங்கள் இல்லைன்னா சா ஜோசியத்தில் என்னவா சொல்லப்பட்டிருக்கு பாரம்பரிய ஜோசியத்தில், அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய. இப்போ பாரம்பரிய ஜோசியத்தில் என்ன சொல்றாங்கன்னா, பணம் சேருவதற்கு ஒரு ரெண்டு மூணு யோகங்களை மிக முக்கியமான யோகங்களாக பார்க்குறாங்க. என்ன யோகம் அப்படின்னா, பொதுவாக பணத்தை குறிப்பிடக்கூடிய, செல்வத்தை குறிப்பிடக்கூடிய பாவகங்கள் அப்படிங்கிறது ரெண்டு, அடுத்து ஒம்பது, அடுத்து பன்னெண்டு, அடுத்து பதினொன்று. இந்த கிரகங்கள் என்ன செய்ய போகுது? இது வந்து செல்வத்தை குறிக்குது. அப்போ ஏழும் குறிக்கிறாங்க சில நேரத்தில். அப்போ ரெண்டு, ஏழு, ஒம்பது, பதினொன்று, பன்னெண்டு இந்த அதிபதிகள் சேர்ந்திருப்பது யோகம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அதிபதிகள் அது மாதிரி இப்போ ராஜநாடியில் பார்க்கறது இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு பேசிக்காக புரியறதுக்காக அப்படி சொல்லி வரேன். அப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம லக்னம் அப்படின்னு எதை எடுத்தாலுமே லாஜிக்காக புரிஞ்சுக்கிறதா இருந்தால் காலபுருஷ தத்துவம்னு பேசிக்காக ஒரு ஜோசியத்தில் ஒரு விதி இருக்குது. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, வெறுமனே ராசி கட்டத்தை வரைஞ்சு வச்சுக்கிட்டு அதில் லக்னம்ங்கிறது மேசம்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. அப்போ இரண்டாம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு, ஏழாம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு, ஒன்பதாம் இடம் என்பது குருவுடைய வீடு, பதினொன்றாம் இடம் என்பது சனியினுடைய வீடு. அப்போ ரெண்டு, ஒம்பது, பதினொன்று இந்த மூன்று அதிபதிகள் எங்கே போய் சேர்ந்திருந்தாலும், அப்போ யார் யார் அப்படின்னா நீங்கள் லக்னத்துக்கு எடுத்தாலும் சரி, காலப்புருஷ தத்துவத்துக்கு எடுத்தாலும் சரி, இந்த லாஜிக்கை தான் பாரம்பரிய ஜோசியர்கள் சொல்கிறாங்க. நம்மளும் அதை தான் சொல்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோன்னா, செல்வத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் மூன்று. ஒன்று சுக்கிரன், அடுத்து குரு, அடுத்து சனி. இந்த சுக்கிரன் என்பது நேரடியாக செல்வத்தை குறிக்கிறது. செல்வை செல்வ செழிப்பு, உணர்வுகள், ஆடம்பரங்கள், குதூகலம், கேளிக்கை, படோபகாரம்னு சொல்லக்கூடிய நம்ம எதெல்லாம் ஹாப்பியாக இருக்கணும், நம்ம எந்த அளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறத சொல்கிறது எல்லாமே சுக்கிரன். அடுத்து குரு என்பது இந்த என்ஜாய்மெண்ட் சம்பந்தமான எனக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்ச்சி பெருக்கு, உணர்வு, உணர்வு தானே முக்கியம், உணர்ச்சிக்காக தானே அந்த என்ஜாய்மெண்ட் இருக்குது. அந்த உணர்வுகளினுடைய பெருக்கத்தை கூறுவது குரு. இந்த என்னதான் இருந்தாலும் காசு இருந்தால் தான் அதெல்லாம் சம்பாதிக்க முடியாது, செய்ய முடியும். செல்வத்தை செல்வம் எப்படி வந்து சேரும்? சும்மா இருந்தால் வருமா? உழைக்கணும். அது அதை எடுத்து அதை வாங்குறதுக்கான சர்வைவல் ஸ்கில், இந்த உலகத்தில் ஜீவிப்பு ஜீவித்திருப்பதற்கான, இந்த உலகத்தில் சர்வே பண்ணுறதுக்கான ஸ்கில்லு, நாலேஜு, உழைப்பு, செயல் எல்லாத்தையும் கூறுவது சனி. அப்போ ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய காலபுருஷத்துக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதினு சொல்றாங்க இல்லைங்களா அப்போ ஜோசியத்தில், அதனுடைய அதிபதியாகிய குரு, பதினொன்றாம் அதிபதியாகிய லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அதிபதியாகிய சனி. இப்போ நம்ம என்ன செஞ்சிடறோம்னா அந்த பாவங்கள்லாம் விட்டுருவோம், பாவாதிபதி இதெல்லாம் விட்டுருவோம், பாரம்பரியத்தை விட்டுருவோம், ராஜநாடிக்குள்ள வந்துருவோம். அதே விதிதான் இது. இதைத்தான் வந்து மாபெரும் கோடீஸ்வர யோகத்திற்கு இந்த ரெண்டு ஏழு ஒன்பது அதிபதிகள் சேர்க்கையை தான் அவங்க கோடீஸ்வர யோகம்னு சொல்றாங்க. நம்மளும் அதே தான் சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம், நம்ம நேரடியாக பிளானட்டுக்குள்ள போயிடுறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாவங்கள் அந்த பாவத்தோட தொடர்பு கொள்வது, பாவ அதிபதிகள் தொடர்பு கொள்வது, ரெண்டாம் அதிபதி ஏழுல, ஒன்பதாம் அதிபதி பதினொன்னுல, பதினொன்றாம் அதிபதி ரெண்டுலன்ற மாதிரி மாறி மாறி உட்கார்றது, ஒன்பது பதினொன்னுக்குள்ளேயோ ஒன்பது ரெண்டுக்குள்ளேயோ ரெண்டு பதினொன்னுக்குள்ளேயோ பரிவர்த்தனை ஆகிறது, இவர் அவரோட சேர்வது, மூன்று அதிபதிகள் சேருவது, இரண்டு அதிபதிகள் சேர்ந்து மூன்றாம் அதிபதி வீட்டில் உட்காருது, மூன்றாம் ரெண்டாம் அதிபதியை பதினொன்றாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ பார்க்கறதுன்னு சொல்லி நிறைய அப்படி ஒரு ஒரு லாஜிக் எடுத்து வராங்க. நம்ம என்ன செய்யறோம், இவ்வளோ குழப்பமா ஒரு ஜாதகத்தை போட்டு டைரக்டா ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் இணைந்திருந்தால் அவங்க எப்பயுமே ஒரு நிறைவோட வாழுவாங்க. என்னத்துல சார் நிறைவடைவாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துலயும் நிறைவடைவாங்க. அந்த குரு சனி இணைவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதில், அப்ப குருவும் சனி எப்படி இருக்கணும், குரு இருக்கக்கூடிய ராசிலேருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல சனி இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சனிக்கோ அப்படி இருக்கக்கூடிய குருவுக்கோ ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல மறுபடியும் ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல சுக்கிரன் இருக்கலாம். அப்ப இது மூணு வேற வேற இடத்துல இருக்கலாம். ஒண்ணுக்கு ஒண்ணு மாறி மாறி எண்ணி பார்த்தா ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுக்குள்ளேயே மாறி மாறி வரும்பொழுது இந்த மூன்று கிரகங்களும் திரிகோணத்தில் இணைந்திருக்கிறது அல்லது சமசப்தமத்தில் இணைந்திருக்கிறது. அதாவது வந்துங்க ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் இந்த மூணு கிரகங்களும் மாறி மாறி ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல மாறி மாறி அதுக்குள்ள உள்ள பரிமாறி மாறி மாறி உட்காந்துருந்தாலோ, அல்லது இந்த மூணு ஒரே கட்டத்தில் உட்கார்ந்தாலோ, அல்லது ரெண்டு ஒரு கட்டத்துல இருந்து அதுல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதுல இன்னொரு கட்டம் இருந்தாலோ, எப்படி பார்த்தாலும் இந்த மூன்று கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது மிக பிரமாதமாக இருக்கும். சார் இது வெறுமனே மொட்டையை அப்படி சொன்னால் அப்படி சார், நம்ம அடிக்கடி நம்ம இதுக்கு முன்னால் போட்ட வீடியோக்களும் நீங்கள் பார்க்கணும். என்னுடைய ஒரு வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தா தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பேசிக் புரியும். ஒரு ஜாதகத்துக்கு திடீர் செல்வந்தனாக மாறுவதற்கு நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்புல இருக்குன்னு சொல்லிக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் நிறைய ப வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருக்கு. அதே சமயத்தில் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு எப்படியாச்சும் ஒரு பக்கமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவருக்கு எப்படியாவது பணம் வந்து சேர்ந்துடும். சார் இந்த ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரமாக இருக்கே சார் அப்படின்னா வந்த பணத்தை இழந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்து நான் சொன்ன மாதிரி அந்த பல கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இருந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தால் நீங்கள் உங்கள் காசை கொண்டு போய் வேற எங்கேயாச்சும் முதலீடு போட்டிங்கன்னா கொண் கண்டிப்பாக மொத்த காசு இழந்துருவீங்க. எனவே இந்த குரு சனி சுக்கிரன் இணைந்திருந்தால் உங்களுக்கு செல்வத்தில் குறை இருக்காது, எப்பயுமே சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். இது வந்து ஆரம்ப காலத்தில் சில குடும்ப விஷயங்களை சில தொல்லைகளை கொடுத்து அதுக்கப்புறமா அப்படியே மெது மெதுவாக சரி பண்ணிடும். பெருசாக கவலைப்பட தேவையில்லை. எதையுமே என்ஜாய் பண்ணி வாழ்றதுக்கு பணம் செல்வ செல்வ செழிப்பு என்ஜாய் பண்ணி வாழ்றதுக்கான சூழல். நிறைய பேருக்கு காசு இருக்கும், நிறைய பேருக்கு காசு இருக்கும் இல்லையா? நிறைய பேருக்கு நான் காசு இருக்கும், கால் இருக்காது, நோய் இருக்கும், உடம்பு பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும். நிறைய பேர் பெரிய பெரிய செலிபிரிட்டி செலிபிரிட்டியாக இருப்பாங்க, பொண்டாட்டி இருக்காது, டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு சூழலும் அங்கே அனுபவிக்க முடியாமல் போயிருது இல்லையா? அப்போ குரு சனி ரா சுக்கிரன் சேர்ந்தா இது எல்லாமே முழுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் ஒரு நிறைவான ஒரு தன்மை கிடைக்கும். எனவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி இணைவு ரொம்ப முக்கியம். அதோட சுக்கிரன் சேருவது இதை விட பிரமாதமான இணைவு. எனவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி சுக்கிரன் இணைவு என்பது ஒரு ஒரு சந்தோஷமான இணைவு அப்படின்னு நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்லுவேன். மறுபடியும் இன்னும் நிறைய தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பு.